Good morning friends. ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நாங்கள் உங்களை வரவேற்கிறோம். நான் ரெவரண்ட் சாரா ஏப்ரஹாம். இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமாக. மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். இயேசு அவளை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும். ஆண்டவர் பாருங்க எப்படி கேட்கிறாரு. எடுத்த உடனே ஆண்டவருடைய அஹ், வார்த்தையே அப்படிதான் இருக்கும். நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும். அந்த விசுவா நம்மளுடைய விசுவாசத்தை பார்த்து தான் அவர் எல்லாமே நமக்கு செய்வார். ரெண்டாவது அதுல சொல்றாரு, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். ஆமென். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். ஒருவேளை இந்த வசனத்தை நீங்க கேட்டு கேட்டுட்டு இருக்கிறீங்கனாக்கா விசுவாசத்தோடு செய்யுங்க, விசுவாசத்தோடு இருங்க. விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு இருக்கும் போது ஆண்டவர் கேட்கிற அந்த விசுவாசம் நம்ம கிட்ட இருந்தாலே எல்லாம் கூடும். ஆண்டவரால விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். என்ன சிச்சுவேஷன் இருந்தாலும் இந்த நாளில ஆண்டவரை விசுவாசிங்க, அது எல்லாமே கர்த்தர் கூடி வர செய்வார். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இயேசு அவனை நோக்கி விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் ஆகும் சொன்னீங்க ஆண்டவரே. விசுவாசித்தால் எல்லாமே நீ செய்ய வல்லவராய் இருக்கிறீர் ஐயா. இயேசு சுவாமி, உம்முடைய கரங்களில கொடுக்கிறேன். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும், எல்லாம் ஆண்டவரை கூடி வர செய்கிற தேவனப்பா. அந்த விசுவாசத்தை இந்த நாளிலே எங்களுக்கு தாங்க. எங்க வேலைகளை நாங்க துவங்கும் போது ஆண்டவரே எசப்பா, பிசினஸ் வேலைகளை துவங்கும் போது, ஆபீஸ் போறவங்க ஆண்டவரே, பிள்ளைகளுக்காக, வாலிப பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். எஸ் சாமி, ஒரு ஒருத்தருக்கும் எங்கெங்கெல்லாம் டிராவல் பண்றாங்களோ அவங்களுடைய டிராவல்ஸ்ல ஆண்டவரே, அவங்களுடைய எல்லா தேவைகளிலும் ஆண்டவரே விசுவாசத்தோடு கடந்து செல்ல அவங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர் ஆண்டவரே. அப்பா, நீ செய்ய முடியும் ஆண்டவரே. நாங்க விசுவாசிக்க எங்க ஒரு ஒருத்தரும் நீர் உற்சாகப்படுத்துங்கப்பா. நாங்க அந்த விசுவாசத்துல நிலைத்து நிற்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. முக்கியமாக ஆண்டவரே, வீட்டுல இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம், முதியோர்களுக்காக ஜெபிக்கிறோம், முதியோர் இல்லத்துல இருக்கிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் அவர்களை க- ஆசீர்வதிங்க ஏசப்பா. அவங்களுக்கு போதுமானவராய் இருங்க இயேசு சுவாமி. அவருடைய தேவைகளெல்லாம் சந்திங்க ஆண்டவரே. பலத்தை கொடுங்க இயேசு சுவாமி. ஆண்டவரே அப்பா, அவங்களுக்கு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். அதே மாதிரி இந்த நேரத்துல ஆண்டவரே, ஹாஸ்பிட்டல் இருக்கிற ஒவ்வொரு பேஷண்ட்ஸ்க்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் காத்துக்கொள்வீராக ஏசப்பா. ஒரு ஒருத்தருக்கும் ஆண்டவரே, முடியாத சூழ்நிலையில உம்மை மட்டும் விசுவாசிக்கும் போது ஆண்டவரே, நீர் எல்லாமே சகலத்தையும் செய்ய வல்லவர் என்பதை அவங்க உணரட்டும் ஆண்டவரே. இயேசு செய்வார் என்ற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. விசுவாசிக்க அவங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன். அவங்க ரிப்போர்ட்ஸ் எல்லாம் ஆண்டவரே மாத்தி போடுங்கப்பா ஆண்டவரே. அந்த ரிப்போர்ட்ஸை பார்த்து அவங்க கலங்காதபடி, திகையாதபடி அவங்க உண்மையில் விசுவாசிக்க உதவி செய்யுங்க. போர்க்களத்துல இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். படிக்கிற பிள்ளைங்க, தூர படிக்கிற பிள்ளைகளுக்காக, தனிமையில இருக்கிறவங்களுக்காக, வேலை செய்கிறவர்களுக்காக கர்த்தாவே உங்களுடைய கிருபை அவங்களுக்கு இருக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஒரு ஒருத்தருமே இந்த நாளில விசுவாசத்தோடு கடக்க உதவி செய்யுங்க. முக்கியமாக ஊழியக்காரர்களுக்காக ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு ஊழியக்காரர்களுக்கும் ஆண்டவரே, உண்மையாய் உமக்காக ஊழியம் செய்கிற ஒவ்வொரு மிஷினரிகளுக்கும் ஊழியக்காரர்களுக்கும் கர்த்தர் போதுமானவராய் இருப்பீராக. எங்களுடைய தேசத்தையும் நீங்க காத்துக்கொள்ளுங்க ஆண்டவரே. நாங்கள் விசுவாசத்தோடு நாங்கள் உம்மை பார்க்கிறோம் ஐயா. இந்த விசுவாசம் எங்களுக்குள்ள ஆண்டவரே ஆணித்தரமாக ஸ்திரமா இருக்கட்டும் ஐயா. எங்களை வழி நடத்துங்க இந்த நாள் முழுதும். உங்க கரத்தை நாங்க பிடிச்சிக்கிறோம் ஆண்டவரே. உங்க கூட நாங்க டிராவல் பண்ண எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம் இயேசு சுவாமி. எல்லாருக்குமே இந்த நாளை ஆசீர்வாதமாக்கித்தாங்க. இந்த இந்த இரவுல நாங்க வரும்போது இயேசு சுவாமி ஆண்டவரே நன்றி செலுத்தி விட்டு நாங்க உமக்கு தூங்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த நாள் முழுவதும் உம்முடைய கிருபையும் ஆசீர்வாதத்தையும் நாங்கள் அனுபவிக்க எங்க விசுவாசம் எங்களுக்குள்ள ஸ்திரமா இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you all. Thank you so much. Have a blessed weekend.